வணக்கம், இது என் வழி இயற்கை வழி. நான் உங்க ராஜமுரளி. என் கையில என்ன இருக்கு? இது மரிக்கொழுந்து. இது ஃப்ளவர் ஃபேமிலி. இது இதுல என்ன இருக்குன்னா ஃபுல் ஆஃப் ஆயில் கண்டென்ட். அதனால இதுக்கு வந்து ஒரு மாய்ஸ்சரைசர் அப்படின்னு கூட பேர் வைக்கலாம். இதை வந்து நீங்க ஆயிலா காய்ச்சலாம், இல்ல நீங்க பவுடர் ஃபார்ம்ல இதை வளர்த்தி நீங்க ஃபேஷியல் பேக்ஸ் நிறைய செஞ்சுக்கலாம். அந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு கிடைக்கிற எஃபெக்ட் என்னவா இருக்கும்னா, வாசனையோடு கூடிய ஒரு அழகான மாய்ஸ்சரைசிங் எஃபெக்டோட நல்ல பளபளன்ற முகம். இதுவே தலைமுடிக்கு நீங்க வந்து தைலமாவும் உபயோகப்படுத்தலாம், இல்ல ஒரு ஆயில் காய்ச்சும் போது கூட கலந்து உபயோகப்படுத்தலாம். அப்போ உங்களுக்கு கிடைக்கிற எஃபெக்ட் என்ன அப்படின்னா, தலைமுடியில டேண்ட்ரஃப்லாம் இருந்தா இது எடுக்கும். அந்த மாதிரி நல்ல ஒரு பிளாக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு நல்ல முடி வளர்ச்சியை தூண்டும். இந்த மறிக்கொழுந்துங்கிறது வாசனைக்காகவே இதை எல்லாருமே உபயோகப்படுத்துவாங்க. இது எல்லாருக்குமே நல்லது, எல்லாத்துக்கும் நல்லது, எல்லாருக்கும் பிடிக்கும். It is not very costly also. நீங்களும் இந்த மறிக்கொழுந்தை வாங்கி இதே மாதிரி தைலம் காய்ச்சி நல்ல ஃபேஷியல் பேக்ஸ் எல்லாம் பண்ணி உபயோகப்படுத்தி.